பிடித்த சங்கர்லிங்க கோனார் குடும்பத்தை எங்க அழிப்பாச்சி சுடல மாயாண்டி யாருட்டு பார்க்கணுமே என்ற அழிப்பாச்சி சுடல ஐயா முதலிலே பிடித்த சங்கர்லிங்க கோனார் குடும்பத்தை யாரிட்டு பார்த்தோம்.
அந்த குடும்பத்தை என் அப்பனாலும் வாயாண்டி ஏ ஓ யார பிடிச்சோமோ
அதனால் தானே நம்ம ஊட்டு வாங்க முடிந்தது.
அந்த குடும்பத்தை தான்
அப்படி ஏறிட்டு பார்க்கும்போது மேல்படி சங்கர்லிங்க கோனாருடைய குடும்பத்தை இன்னும் நாம் ஏறிட்டு பார்க்க வேண்டும் என்று சங்கர்லிங்க கோனார் குடும்பத்தில் பெத்த பிள்ளைகள் 6.
ஐயா மறுபடி யாருட்டு பார்த்து யாரு யாரு
இந்த 6 பிள்ளைகள்ல இசக்கி கோனார் ஒருவர், இரண்டாவது சொக்கலிங்க கோனார், மூணாவது முத்துக்குட்டி கோனார், நாலாவது வேம்புதாசு, ஐந்தாவது பரமசிவ கோனார், ஆறாவது ஒரு பொட்ட பிள்ளை அவதான் பிச்சம்மா.
அவர் தான் மூத்தவரா சுகராட்சியம்மா திருப்பேரு. ஆமா ஆமா பரமேசிவ கோனாரு ஆறாவது பொட்ட பிள்ளை ஏ பிச்சம்மா
இந்த 6 பேர்கள்ல நமக்கு உகந்தவர் யார் என்று பார்க்க வேண்டும்.
என்ன அழிப்பாச்சு சொல்லல
கல்யாணம் ஆனவரை விட்டு விட்டு கல்யாணம் ஆகாத பரமசிவனுக்கு வயது 25, அவரையே நான் குறிவைக்க வேணும் என்று எங்க மாயாண்டி சுடல ஐயா,
கல்யாணம் ஆகாதவர அந்த பரமசிவ கோனாருக்கு. ஆமா ஏ
அழிப்பாச்சி மாயாண்டி மனசிலையும் முடிவெடுத்து அவரை முடிவு பண்ணி சின்னால் பின்னால் நாம் செய்ய வேணும் என்று, நம்ம ஊட்டு வாங்க வேணும் என்று
ஓ ஏ ஐயோ ஏ
அந்த பரமசிவ கோனார் உயிரையும் பறித்து கொண்டார்.
கொண்டு
சிவலோக பதவி அடைந்தார்.
அடந்தே.
நாம் நினைத்தபடி ஒரு தாய் மக்கள்ல 2 குடும்பத்திலையும் 2 உயிரை எடுத்து விட்டோமே, இனி நமது உண்டியல் கலை எடுத்த இடத்துல இன்னொரு தாய் சங்கரமாளுக்கு 2 ஆணும் பெண்ணும் அவதரித்து இருந்தார் அல்லவா.
ஆமா பழி வாங்கிட்டோமா உண்டியில எடுத்த உண்டியில எடுத்த அவனா
அந்த குடும்பத்தை அழிப்பா ஆட்சி சுடலை மாடசாமி ஏறிட்டு பார்த்தார்.
பார்த்து ஆமா
அப்படி பார்க்கும்போது சங்கரம்மாளுக்கு மூத்த மகனாகிய நல்ல கண்ணு கோனார், இளைய மகன் சொக்கர் கோனார், பெண் மகள் வெள்ளையம்மா.
மூத்த மகனாகிய ஆமா சொக்க கோனாரு வெள்ளையம்மா.
இதிலே நல்ல கண்ணு கோனாருடைய மூத்த மகனாகிய முத்து கோனார் என்பவரை ஏறிட்டு பார்த்தார் அழிப்பா ஆட்சி மாயாண்டி சுடல.
ஆமையா குறைச்சி ஏ ஐயா சுடல
முத்து கோனாருக்கு காய்ச்சல் குளிரும் வாந்தியும் பேதியுமாக மூச்சு திணறி அழிப்பாச்சி மாயாண்டி அருளால ஒரே நாளில் அவருடைய உயிரையும் காலி செய்து விட்டார்.
இவர் எடுக்க வச்சாரு மூச்சு திணறி அருளாலே அதையும்
அடுத்தபடியாகவே நாம் யாரை பார்ப்போம் என்று சங்கரமாலைக்கு இளைய மகனை ஏறிட்டு பார்த்தார்.
ஆமோ எங்க அழிப்பாச்சி சொல்லல.
எங்க ஐயா அழிப்பாச்சி சுடலை மாயாண்டி இளைய மகனை தூக்கி பார்க்கும்போது இளைய மகன் சொக்கர் கோனார், அவருக்கு ஆண் வாரிசு 5, பெண் வாரிசு 2.
ஆமோ அவள சொக்க கோனாரு யாரு? 5 புள்ளிய ஏழாச்சு.
அதிலே மூத்த மகளாகிய சங்கரம்மா, இளைய மக சிவனி அம்மா ஆண்டு அணிவித்து வரும் நாடில நமது உண்டியல் கலையம் இருந்த இடத்திலே ஏறிட்டு பார்க்கணும் என்று அழிப்பாச்சி மாயாண்டி எண்ணி நினைக்கும் போது உண்டியல் கலையம் இருந்த இடத்துல முப்பிலியா ஆண்டி கோனார் மகன் சொக்கலிங்க கோனார் என்பவர் பாலோடு பவுசோடு ஆண்டு வருகிறார் அல்லவா.
சங்கரம்மா சிவனி அம்மா. ஆமோ அவன் கொண்டு வச்சாங்கல்ல பொழுது அந்த இடத்துல ஆமோ
அவர் ஆண்டு வருங்காலத்தில் நாம் எதிர்பார்க்கும் இடம் இதுதானே, நல்ல வாய்ப்பு உள்ள குடும்பம் அல்லவா, இதை கொஞ்சம் நான் கண்டிருந்து பார்க்க வேணும் என்று
ஆமையோ காலத்துல இதானே. ஆமா கண் திறந்து பார்க்கணும்.
எங்க அழிப்பாச்சி மாயாண்டி மறுபடியும் நினைக்கார முப்புலியாண்டி கோனாருட ஐயா மூத்ததொரு மகனுக்குத்தான் அந்த சொக்கலிங்க கோனாருக்கு படுவச்சினால் பார்த்தார், படுவச்சினால் பார்த்தார்.
ஏ ஓ ஏ ஆரோ ஏ அழிப்பாச்சு
எங்க அழிப்பாச்சி சுடல ஐயா,
சுடலையா படு வச்சு நாள் பார்த்து அழிப்பாச்சி சுடல ஐயா. ஓ
ஐயா இதுதானே சமயம் என்று அவர்கள் காய்ச்சலும் கடுங்குளிரும் ஒரே நாளிலே அவருடைய உயிரை எடுத்துக்கொண்டார்.
ஏ ஓ அதை எடுத்துட்டாரா?
ஆண் வாரிசை பார்த்து விட்டோம், இனி பெண் வாரிசை பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் போது முப்புலியாண்டி கோனாருடைய மகளாகிய ராமாத்தா அவளுக்கு காய்ச்சல் குளிரும் அவரும் ஒரே நாளிலே இறந்து போனால் அல்லவா.
பெண் வாரிச யாருட்டு பார்த்தா அழிப்பாச்சு ராமாந்தா எல்லாம் யாவெல்லாம் அவளும் மாண்டு போனாளா?
அவருக்கு வயது 15.
ஏ ஆத்தா
பெண் வாரிசை எடுக்க வேண்டும் என்று நினைத்து காய்ச்சல் குளிரும் ஏவி விட்டு ஒரே நாளையில அந்த உயிரையும் எடுத்துக்கொண்டார்.
அவனா இவர் வேலை எல்லாம் நடக்கு.
மேலும் இன்னி நாம் யாரை பார்ப்போம் என்று முப்புலியாண்டி கோனார் குடும்பத்தில் பரிபூரணமாகவே முடித்து விட்டோமே, மேலும் நமக்கு தனியா நிலையம்
எவனா அத்தனை கோமரம் சேர்க்கணுங்களா? ஆமோ போட
போட்டு கொடுக்க ஆள் இல்லையே என்று மாயா ஆண்டி மனசிலே எண்ணிக்கொண்டு மனிதர்களெல்லாம் பிடிச்சிட்டோம், உயிரையும் எடுத்துட்டோம்.
கிடையாத கொண்டோ எல்லா கோமரமும் மாறி சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
இனி அவருக்கு முன்னோடியா போகக்கூடிய நாலுகால் ஜீவனை கொஞ்சம் ஏறிட்டு பார்க்கணும்.
பத்தியடா என்ன பண்ணுதாரு பத்தியடா?
நாலுகால் ஜீவம்னா ஆடு மாடுகளை கொஞ்சம் நம்ம ஏற்று பார்க்கணும்.
ஆடு மாடெல்லாம் யாருட்டு பார்க்க வேண்டும் என்று
நாலு குடும்பத்திலையும் சேதப்படுத்தினால்தான் நமக்கு ஊட்டு போட்டு கொடுப்பார் என்று எண்ணி அழிப்பாச்சி சுடலை மாயாண்டி நினைத்து கொண்டு அப்படி இருக்கும் சமயத்திலே ஆலயத்தை அழிப்பாச்சி சுடலை மாயாண்டி எட்டாங்குளம் ஊரிலே நல்ல இடமாக நமக்கு எப்போதும் ஊட்டு போட்டு கொடுக்க வேண்டுமானா முப்பிலியாண்டி கோனாருடைய மூத்த மக்களாகிய சுடலை அம்மாளிடம் அருளாகி இடி விழுந்து செத்தாரே சுப்பையா கோனார், அவருக்கு நம்ம பாட எழுப்ப சொல்லணும், அவரை நம்ம முன்னோடியா ஏவல் தெய்வமா வைக்கணும் என்று மாயாண்டி மனதில் எண்ணி சுடலி அம்மா மேலையல்லோ
அட்டதொட்ட சேதங்களெல்லாம் கூட ஓட்டு கொடுப்பாங்க என்று ஆமோ அவனா ஆமா என் மாயாண்டி ஆமா வேணும்னு சொன்னா மூத்த மக்கள் ஐயா குலகுமரமா இந்த சுப்பையா கோனாரு அப்பதானே வரி சேரும். அப்ப வரியெல்லாம் சொல்லுவோம். ஹலோ
பாட எழுப்ப சொல்லி வாக்கு கொடுக்க வேணும் என்று அழிப்பாச்சி மாயாண்டி, அழிப்பாச்சி மாயாண்டி ஐயா என்னுதார
என்றோ ஆண்டு மனதிலதான் அழைப்பாச்சி மாயாண்டி என்னோதாரா மனதிலதான். ஓ
ஏ வாருமைய சுடலை முத்து கோனார் வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. ஏ இடி விழுந்து மாண்டதோரு உன் மூத்த பிள்ளை சுப்பையா கோனார பாட எழுப்ப வேண்டும்.
யாரோ அமையா
அப்படி பாட எழுப்பி அவரை வணங்கி வந்தீர்களேயானா குடும்பம் நல்லா இருக்கும் என்று சுடலியம்மாள் மீது வாக்கு சொன்ன போது அப்படியாட்டும் என்று சுடலியம்மா சொல்ல கேட்டு சுடலை முத்து கோனாரும் அதற்கு நாளதுவும் பார்க்கார என்ன செய்வோம் ஏது செய்வோம், நாள் பார்த்து தினங்குறித்து நல்ல நாளை எதிர்பார்த்து பிள்ளையார் கோலம் ஓடி வந்து கம்பர் என்ற மாந்திரவாதி
அமையா வணங்கி வந்தா என்று அருளாவி சொன்ன போது ஆரோ கம்பர் என்ற மந்திரவாதி வந்து
அவர் மை எடுத்து வச்சார்னா ஆடாத தேவதையும் ஆடும் பார்த்துக்கோ, ஓடாத தெய்வமும் ஓடும்.
அவர் அப்பேற்பட்ட மந்திரவாதி வந்து
அந்த பிள்ளையார் குலத்திலே வாழ்ந்து வரக்கூடிய கம்பர் என்ற மாந்திரவாதியை கொண்டு வந்து அதற்கு நல்ல நாள் பார்த்து நாள் குறித்து 1949ஆம் ஆண்டுல ஐப்பசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில 27ஆம் தேதியில மஞ்சக்குத்தி கிணத்துக்கு போய் ஆலமரத்தடியில ஐயா மேலதாளம் அடிக்கார
இந்த பிள்ளையார் குலத்துல குறித்து ஆமோ கடைசி வெள்ளிக்கிழமை ஆமா போய் பாட எழுப்பி அடியில அர
மேல நல்ல தாளத்தோடு
தாளத்தோடு
சுப்பையா கோனார் என்பவர்க்கு
என்பவர்க்கு
என்பவர்க்கு பாடையதும் எழுப்புதார
என்பவர்க்கு
என்பவர்க்கு அவடு பாடையதும் தான் எழுப்பி
தான் எழுப்பியா
மாந்திரவாதி கம்பர் நூல் இலைய கட்டி தூண்டிக்காரசாமி கோவில் வழியாக மறுகால் ஓடைய கடந்து வருசப்பனை என்ற வரிசைக்கு வருகிற பொழுது, வருசப்பனை பக்கம் வருகிற பொழுது நூல் இலை அந்து விட்டது.
நூல் கட்டி தன்னை கடந்து அந்த வருஷப்பனைக்கு அந்த நூல் ரெண்டா அந்து போச்சு.
அந்த இடத்திலே இருந்து சொல்லமுத்து கோனார் வீடு 2, அதிலே மேலே வீட்டிலே வைத்து வணங்கி வந்தார்கள்.
ஆமா ஆமா, கொஞ்ச நாள் காலத்துல
வீட்டிலே நமக்கு வேண்டிய மாமிச படப்பு போட்டு கொடுக்க மாட்டார்கள் என்று என் அழிப்பா ஆட்சி மாயாண்டி சுடலை நினைத்து ஏறிட்டு பார்த்தார்.
ஆமோ நேத்து அவனா
சாவுக்காரராகும் சுப்பையா கோனாருடைய கோமரத்தாடி சுடலை அம்மாளிடத்தில் என்னை வீட்டிலே கொண்டு போய் போட்டு பூட்டி வைத்தது மாதிரி இருக்கு.
ஆமோ கோமரத்தாடு இடத்துல பூட்டி வைக்காங்க.
ஆகையினால அவருடைய குடும்பத்தாரை சின்ன பின்னமா ஆக்கினால்தான் வீட்டிலே போட்டு கொடுத்திருக்கும் நமது ஏவலாளி சுப்பையா கோனார் கோமரத்தராடாகிய சுடலை அம்மாளை கூப்பிட்டு என்னை வீட்டிலே போட்டு பூட்டி வைத்து விட்டார்கள்.
ஆமா ஆக்கிறாத்தான் அவனா அவனா கூப்பிட்டு பூட்டி வைத்தாங்களா?
ஆகையினால அவர்களுடைய குடும்பத்தை கொஞ்சம் சரி பார்க்க போறேன் என்று எங்க அழிப்பாச்சி சுடலையா
ஆமோ சுடலே ஐயா
மனசுலையும் நினைக்கார.
நினைக்காரா.
எப்படியோ நமது கையாளாக இருக்கக்கூடிய சுப்பையா கோனாரை வெளிப்படுத்தி ஆக வேண்டும்.
ஆமா ஆமோ
அதுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும்.
அவனா
குடும்ப குலதெய்வமாகிய களக்குடியிலே வேம்படி சுடலை மாடசாமி கோவில்ல நிலையம் கேட்டு அங்கு முண்டனுக்கு வடபுறத்தில நிலையம் போட்டு கொடுத்தார்கள்.
ஆமையா வேம்படியான் போயில்லை முண்டனுக்கு வலதுபுறத்துல. ஆமோ
அங்கே எங்க ஐயா அழிப்பாச்சி மாயாண்டி சுடலைக்கு வேண்டிய மாமிச படப்புகள் எதுவுமே கிடைக்கவில்லை.
சுடலைக்கு அவருக்கு அடபடல.
களக்குடியிலே உள்ள வேம்படி சுடலை மிகவும் 21 கூட்டருவ 61 பந்தி எல்லா தெய்வத்துக்கும் வைப்பாங்களா நமக்கும் வைப்பாங்களா பாவம்.
ஏ சுடல, ஆமா அப்படி அப்படி நினைச்சாரு.
ஆகையினால இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று நினைத்து சுப்பையா கோனாருடைய கோமரத்தாடியாகிய சுடலியம்மா பெயரிலே அருளாகி பழையபடி நான் இருந்த இடமாகிய மஞ்சக்குத்தி விலையில மாமரத்து கிணத்துக்கு
வெளி கிளப்ப என்று ஆமா அருளாகி ஆமா விளையில தெக்க அவனா அவையா
தெற்கு ஓரமாக மாமரத்தடியில மானூர் கால்வாய்க்கு கரைக்கு வடபுறத்துல சொல்லமுத்து கோனாருடைய மாமரத்து கிணத்துல நிலையம் போட்டு கொடுக்க சொல்லி பண்ணாத பாடெல்லாம் பண்ணுகிறார் மாயாண்டி சுடல.
இந்த வடபுறத்துல இந்த மாமரத்து கிணத்துல ஆமோ
சுடலை மாடசாமிக்கு அப்படியே ஆகட்டும் என்று மாமரத்து கிணத்தில மாமரத்தின் அடியில இடி விழுந்த சுப்பையா கோனாருக்கும் நிலையம் போட்டு கொடுத்தார்கள்.
ஆகட்டும் என்று கிணத்துல அடியில அவருக்கு முன்னால் நிலையம் போட்டு
ஒருவானை சக்கரை பொங்கல் வைத்து வணங்கினார்கள்.
அதான் அன்னைக்கு அவர் சக்கரை பொங்கல்.
அதற்கு பின்னால அழிப்பாச்சி சுடலை மாடசாமி எண்ணுகிறார், நம்ம இப்படியே விட்டு விட்டோமே ஆனா நம்ம எப்படி பேர் எடுக்க முடியும், ஓட்டு வாங்க முடியும் என்று அழிப்பாச்சி மாயாண்டி நினைத்து கையிலே வைத்திருந்த ஏவல் தெய்வமாகிய சுப்பையா கோனாருடைய கோமரத்தாடியை தூண்டி விட வேணுமே என்று எண்ணி ஊருக்கு மேற்க வருஷப்பனையில நாம் அழிப்பாச்சி சுடலை மாடசாமி நிலையம் வாங்க வேண்டும் என்று நினைத்து சுப்பையா கோனாருடைய மூணாவது தம்பியாகிய கோமதி கோனாரிடத்திலே வந்து பொல்லாத சொப்பனங்கள் காட்டுகிறார்கள்.
ஆமா என்ன நினைக்காரு? ஆமோ எடுக்க பேர் எடுக்க முடியுமா? முடியாது என்று நினைத்து ஆமா ஆமண்ணா தூண்டி உசிராட்டி விடணும்ல இந்த வருஷ பனையில மாடசாமி நினைத்த யாரு வந்து பல சொப்பன கனவுல
ஆடு மாடுகளையும் முடக்கி என்று மனிதர்களையும் சின்னாபின்னமாக்கி இருக்கும் தருணத்தில் கோமதி கோனாரிடத்திலே வந்து பெரியவர்களிடத்திலே தனியாக எனக்கு ஊருக்கு மேற்க நிலையம் போட்டு கொடுங்கள் என்று கேட்டபோது கோமதி கோனார் அதெல்லாம் போட்டு கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டார்.
ஆமா காரணத்தால வந்து ஊருக்கு மேக்க ஆமோ நீர் என்ன செஞ்சிருவாரு?
அப்படியா நீ கூறுகிறாய்? உன்னை 8 நாளைக்குள்ள என்ன செய்கிறோம் பாரு என்று அழிப்பாச்சி மாயாண்டி சுடல வருமத்தை கூறி அதே சமயம் சுப்பையா கோனாருடைய தம்பியாகிய கோமதி கோனார் களக்குடியிலே தன்னுடைய அக்கா வீட்டுக்கு போயிருந்தார்.
பாட்டு கொடுக்க முடியாது, செய்த செய்யும் என் மாயாண்டி சுடல வரமும் கூறினாரு. தம்பி ஆகிய ஆமா ஓ அக்கா வீட்டுக்கு ஆமா
அதே சமயம் மாலை வேளை அக்காளை அழைத்து, ஏ அக்கா, நாம் புதுக்குளத்து பத்துல ஏதாவது கிணத்திலே குளித்து விட்டு வருகிறேன் என்று அக்காளியிடம் சொன்ன போது
அழைத்து அக்கா புது குளத்துல அந்த புது குளத்து போய் தான் கிணத்துல குளிச்சு வரேன் சொன்ன
கோமதி கோனார அழைக்காள,
அழைக்காரா.
ஏ தம்பி, நீ புதுக்குளத்துல கிணத்திலே குளிக்க வேண்டாண்டா, உனக்கு நான் வெந்நீர் எல்லாம் போட்டு வைக்கேண்டா, நீ கிணத்துக்கு போக வேண்டாம்.
ஏ தம்பி, அங்க போண்டாம், உனக்கு வெண்ணி போட்டு போ வேண்டாம்.
அவன் பார்த்தார் கோமதி கோனார், அக்கா கிணத்துல மோட்டார் ஓடுது, ஓடிக்கொண்டு இருக்கும்போது நான் கிணத்துல குளிச்சுட்டு வாரேன் என்று ஐயா மாயாண்டி அழிப்பாச்சி சுடல அவரை மதிய மயக்கி மோட்டார் ஓடிக்கொண்டு இருக்கும் போது கிணற்றிலும் இறங்கி குளித்தார்.
கோமதி போனாரு. அக்கா மோட்டர் ஓடுது, நம்ம சில்லுன்னு இருக்கோம். ஏவல் செய்து தன்னை மறந்து. ஆமா, மோட்டர் ஓடி கிணத்துல இறங்கி குளிச்சிருக்காரு.
கிணத்துக்குள்ள குளிச்ச கோமதி கோனார் மேல வரவில்லை, தண்ணீரோடு மாண்டார மாண்டார ஐயா மடிந்தார.
கீழே போனவர் மேல வரவில்லை, ஏமாண்டு போனாரு, மடிந்தாரா.
அந்த கோமதி கோனார் மரணலோகம் சேர்ந்தார,
கோமதி போனாரு, சேர்ந்தாரா, மடிந்தாரா.
மடிந்தார.
போட் போட் ஓ
அவரை கண்டு அழுது கரையேறி கிணற்றுக்குள் இருந்து கோமதி கோனாரை தூக்கி Kalakudi ஆற்றங்கரையிலே நல்லடக்கம் செய்து விட்டார்கள்.
ஆமோ தூக்கி அடக்க ஆத்தாங்கல்ல கொண்டு
அப்புறம் பார்த்தார் அழிப்பாச்சி சுடலை மாடசுவாமி, நம்மளுக்கு இனி ஒரு புது கோமரமா எடுக்கணுமே, இருக்கதெல்லாம் பழைய கோமரமா இருக்க, புதுசா ஒரு கோமரம் எடுக்க வேணும் என்று அழிப்பாச்சி சுடலை மனசிலே எண்ணி ராசா கோனாருடைய அருமை மகா இந்த ஆடி நிக்கால அம்மா செண்டம்மா, அந்த அம்மாளுக்கு வயசு 13.
சுடலே அழிப்பாச்சு. அது என்ன விட மாட்டுக்காரு, எத்தனை வரிய பிடிச்சிட்டாரு. கூட்டத்தை சேர்க்கணுமா தன் மனசுல நினைச்ச. யாரு? செல்லம்மா. ஆமோ
இந்த அம்மாளுக்காக தான் அந்த நோட்டையை நம்ம கையில வச்சிருக்கேன், மாத்தி சொல்ற கூடாதுல.
ஆமா. யாமனா இவர் யார்ட்டு பார்க்கணும் பத்தியலா?
செண்டம்மாளுக்கு வயசு 13.
13
அவன் பார்த்தாரு அழிப்பாச்சி மாயாண்டி சுடல ராசா கோனாரு வேம்படியான் கோமரமா சொக்காரரா இருந்தாலும் இவரை நம்ம குலதெய்வமா மாத்த வேணும் என்று இந்த ஆடி வரும் செண்டமாலை 13 வயசுலதான் அழிப்பாச்சி சுடல மாயாண்டி மாயாண்டி அவளை யாருட்டு தான் பார்க்கார.
சுடல சுக்காரா நம்ம கோமரமா மாத்தணுமா? வயசிலதான் ஏ மாயாண்டு போட் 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 விடாத விடாத.
ராசா கோனாருடைய மகளாகிய செண்டமாளும் மஞ்சக்குத்தி விலையிலே இடி விழுந்து மாண்டு போனார சுப்பையா கோனாருடைய கோமரத்தாடி ராசா கோனாரும் இந்த ரெண்டு கோமரமும் சேர்ந்து ஆடி முதலிலே ஆரம்பித்த சங்கர்லிங்க கோனார் அண்ணாருடைய குமாரர்களில நாலாவது மைந்தனாகிய அந்த வேம்படி மாயாண்டி பேரு பெற்ற வேம்பு கோனாரிடம் எனக்கு ஊருக்கு மேல்புறத்துல வருஷப்பனையில நிலையம் போட்டு கொடுக்கணும்.
அந்த சுப்பையா கோனாரு. ஆமையா சேர்ந்து ஆமோ அவனா மைந்தா ஐயா யார் பெற்றா வேம்பு கோனாரிடம் ஊருக்கு மேக்கா இந்த வருஷ பனையில ஆமோ
நான் ராசா கோனார் மகளாகிய செண்டம்மா மேல 13 வயசுல அம்மா வயசுக்கு வர்றதுக்கு முன்னால ஐயா அருளாகிய ஆடுதா பாடுதா அவ்வளோ ஆதாளி போடுதா.
செண்டமா மேல அப்பமே பயிரெடுத்துட்டாரு. இந்த செண்டமா மேல போடுதாரா.
கிட்டத்தட்ட அம்மா மேல சாமி அருளாகி 35 வருஷம் ஆச்சு.
ஏ அப்பா ஆமா
81ல இப்ப 2016.
2016 ஆச்சு.
இந்த அம்மா நேத்து என்கிட்ட 38 வருஷம் இருச்ச, 3 வருஷத்தை கூடி போச்சு.
ஆமா ஆரா
ராசா கோனார் பெற்ற மகா அந்த செண்டமாலும் புது கோமரமா வந்து ஆடுதான்.
ஆ பெற்ற மாமா செண்டமாளோ செண்டமாளோ
செண்டமாலும்
போடு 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 போடு. விடாத விடாத.
அவ ஆடி விளையாடும் வேளையில
வேளையில
ராசா கோனார் மனசில் நினைக்கார, என் நம்ம மகா செண்டமாலும் 13 வயசுலதான் ஆடுதா பாடுதா பேயா பிசாசா காத்தா கருப்பா தெரியலையே என்று ராசா கோனார் மனசுல நினைக்கும் போது எங்க ஐயா அழிப்பாச்சி மாயாண்டி சுடல, ஏ ஐயா ராசா கோனார, உன் மகளாகிய செண்டமாளுக்கு ஆடுவது பேயி இல்லை, பிசாசும் இல்லை, மையும் இல்லை, மாந்திரம் இல்லை, காத்தும் இல்லை, கருப்பும் இல்லை, நான் அழிப்பாச்சி சுடல மாயாண்டு.
நினைக்காரா செண்டமாளோ வயசுலதான் காத்தா கருப்பா தெரியல. கடவுள் குத்தமா தன் மனதில் நினைத்து என் அப்பன் சொல்லல ஐயா. ஓ ராஜா கோனாரா இந்த வயசுல பிடிக்கலாமா? பிசாசும் இல்ல, இல்ல, கருப்பும் இல்ல. ஏய் மாயா
பை
ஏ மாயாண்டு
கோனார பேயும் இல்ல பிசாசு இல்ல, அழிப்பாச்சி சுடலை மாயாண்டிக்கு புது கோமரம் வேணும்னு தான் ராசா கோனார் மகளாகிய செண்டமாளும் இடி விழுந்து மாண்டாரே சுப்பையா கோனாரும் அவருடைய கோமரத்தார்களும் இந்த இரண்டு பேருமே சேர்ந்து இரண்டு கோமரமும் சேர்ந்து ஆடி முத வெள்ளியில ஆடி முதலிலே ஆரம்பித்த சங்கர்லிங்க கோனார் குமாரர்கள் நாலாவது மகன் வேம்பு கோனாரிடமும் எனக்கு ஊருக்கு மேற்க வருஷப்பனையில் நிலையம் போட்டு கொடுக்க வேண்டும் அப்பா, அப்படி நீங்க நிலையம் போட்டு கொடுத்தா குடும்பத்தையும் ஊர் மக்களையும் வாழையடி வாழையா வாழ வைப்பேன், பட்ட கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன் என்று அழிப்பாச்சி மாயாண்டி சுடலை சொன்ன போது அப்படியே ஆகட்டும் என்று வேம்பு கோனார் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களெல்லாம் அழைத்து கூடி ஒற்றுமையாக இருந்து பேசி முடித்து, இனி நாம் பட்ட கஷ்டங்களெல்லாம் போதும் ஐயா, அழிப்பாச்சி சுடலை மாயாண்டிக்கு கண்டிப்பா நிலையம் போட வேணும் என்று அனைவர்களும் ஒன்று கூடி நோன்பு போட்டு வரி பிரித்து எல்லோரும் சேர்ந்து மற்றும் ஊர் பொதுமக்களும் ஒன்று கூடி மஞ்ச குத்தி விலையிலதான் மாமரத்து கிணத்துலதான் இருந்து அழைக்கணுமே சாமியைத்தான் பிடியும் மண்ணும் எடுத்து கொண்டு
ஏ ராஜா கோனாரா நீ வேற யாரு நினைச்சியோ? செல்லமாளும் இந்த சுப்பையா கோனாரும் சேர்ந்து ஆமா ஆமா எல்லாரும் சேர்ந்து கொடுத்தா ஆமோ ஆடு மாடு மாடெல்லாம் ஆமோ என்று மூதாக்கள் காலத்துல முடிவெடுத்து ஆமோ மாயாண்டிக்கு ஆமா எல்லாரும் ஒன்று கூடி எல்லாரும் வரி பிடிச்சு எல்லாரும் சேர்ந்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி விளையிலதா கிணத்திலதா சாமியத்தா எடுத்து கொண்ட
அழிப்பாச்சி சுடலை மாயாண்டு அரசி மகன் தபசுநாதம்
மாயோ நாதா
சிவனணைந்த பெருமாளும் ஏ தர்க்கந்தளவாய் மாடசுவாமி பேச்சு பிரம்மகுல ராட்சுதையா பலவேசக்காரன்
பெருமாளுவா மாடு சுவாமியா ராச்சுதையா சாமியோடு
ஏ காவல்கார கருப்பன்
கருப்பனோடு
எங்க வியாம்படியா சுடல மாயாண்டி ஒரு பிடிய மண்ணும் எடுத்து கொண்டு
மாயாண்டு எடுத்து கொண்ட
மஞ்ச குத்தி விளையாதில
இளையதிலா
மாமரத்து கிணற்றுலதான் மேலதாளம் தானடித்து
கிணத்திலதா தான் எடுத்து
தானடித்து சாமியா அழைத்து கொண்டு வாராரு.
தான் எடுத்து வாரார தான் எடுத்து
அழைத்து கொண்டு ஓடி தன்னாதில ஐயா தன்னாதில நிலையம் போட்டு கொடுக்கார.
வருஷமன தன்னாதிலா
முப்பலியாண்டி கோனார் வகையாளருக்கு பாத்தியப்பட்ட நிலத்தில வேம்பு கோனார் மற்றும் குடும்பத்தார்கள் ஊர் மக்கள் ஒன்று கூடி ஆடி மாதம் 25ஆம் தேதியில வெள்ளிக்கிழமையில 1981ஆம் வருஷத்துல நிலையம் போட்டு கொடுத்து அன்று முதல் இன்று வர எட்டாங்குளத்திலே வாழ்ந்து வரக்கூடிய பேப்பர்ல வாசமலா இத்தனை குடும்பத்தார்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் ஒற்றுமையாக இருந்து உறுதுணையாகி ஆண்டுக்கு ஒரு முறையும் அன்புடனே கொடை கொடுத்து வீட்டுக்கு ஒரு வரி எடுத்து வேண்டிய பூசை செய்து வில்லோடு முரசோடு மேலதாளம் தானடித்து அழிப்பாச்சி மாயாண்டி வேம்படியான் சுடலையோடு அரசி மகன் தவசிநாதன் சிவனைந்த பெருமாளும் தர்க்கமாடன் தளவாய் மாடு பலவேசக்காரனோடு காவல்கார கருப்பசுவாமி சுப்பையா கோனாரும் கோமதி கோனாருக்கும் நிலையமது போட்டல்லவோ மக்கள் ஒரு பயிறு போல தெய்வம் ஒரு வேலி போல வணங்கி வரும் மக்களுக்கு மாதம் மும்மாறி மழை பொழிந்து வருஷம் மூன்று பூ விளைந்து நோய் நொடி பிணிகளை நீக்கி அழிப்பாச்சி மாயாண்டி சுடலை வேம்படி சுடலை மாயாண்டி முண்டேன் சிவனைந்த பெருமாளும் தளவாய் மாடும் பேச்சு பிரம்மசக்தி பலவேசக்காரன் கருப்பசுவாமி சுப்பையா கோனார் தம்பி கோமதி கோனாரும் எட்டாங்குளத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து மக்களையும் மக்கள் பயிராக இருக்கும் தெய்வம் என்றென்றைக்கும் வேலியாக இருந்து காத்து வருகின்றார்.
இந்த இடத்துல ஆமோ எல்லாரும் சேர்ந்து ஆமோ வெள்ளிக்கிழமையில ஏ அப்பா நிறையம் வணங்கி எங்க அப்பா வேம்படியா இருக்கும். ஆமையா எல்லா குடும்பத்தையும் பிடிச்சி ஆமோ ஆண்டுக்கு ஒரு வாடா அன்புடனே உடை கொடுத்த ஓ வேண்டிய பூஜை செய்த வில்லோடு மரத்தோடு மேலதாள அடுத்த அழிப்பாச்சி மாயாண்டு எம்படியான் சொல்லையோட அரசிமாவன் தோசநாதா சிவனாழ்ந்த பெருமாளோ மாடா தளவமாடா பலவேசக்காரனோட காவக்கார கற்பனோட சுப்பையா கோனார இடையால முண்டனுக்கு இளையமாக ஓட்டலவா மக்களூர் பைரவா. ஆமோ இந்த இருபதுல முண்டனுக்கு ஆமோ ஆமோ மாடசாமிக்கு ஆமையோ கருப்பசுவாமி ஆமையா எல்லா மக்களையும் ஆமோ என்றாரே. ஆ.